வணக்கம். சிவன் ஜோதிடம் இந்த ஜோதிட சேனலில் மகர ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகர ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்களால் ஏழரை சனி விலகி அதிர்ஷ்டங்களும் நற்பலன்களும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதுதான் இந்த பதிவு. ஏழரை ஆண்டு காலமாக அனுபவித்து வந்த தொடர் கஷ்டங்கள், துன்பங்கள், உறவு சிக்கல்கள், உறவுகளால் எண்ணற்ற பாதிப்புகள், தொழிலில் பின்னடைவு, வருமானம் இல்லாத தன்மை, குடும்பத்திலும் சரி வேலை செய்கின்ற இடத்திலும் சரி நீங்கள் அனுபவித்து வந்த தாங்க முடியாத துன்பங்களும் மனவேதனைகளும் இத்தனை பாதிப்புகளிலும் இருந்து உங்களுக்கு விடுதலையும் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லக்கூடிய அமைப்பில் சனி பகவான். கடந்த ஆண்டுகளில் அனுபவித்து வந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவதும், நல்ல நிலையில் வாழ்வதற்குண்டான வழியை தேடுவதும், துன்பங்களும் சரி மனவேதனைகளும் சரி இனிமேல் உங்களிடத்தில் வராமல் அதை தடுத்து காப்பாற்றிக் கொள்ள வழியை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார் சனி பகவான். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் என்றால் முன்னேற்றங்களுக்கு குறைவிருக்காது. மன சந்தோஷம் என்பது இனிமேல் உங்களை தேடி வரும். இதனால் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதார தடை, வருமான குறைவு, வேலை இல்லாத தன்மை, வேலை இருந்தும் கடமைக்காக பணியை செய்த காலங்கள் முற்றிலும் விலகப் போகுது. உங்களுடைய உங்களுக்கு இருந்த தடைகளும் தடுமாற்றங்களும் எதிர்ப்புகளும் ஏளனங்களும் உங்களை விட்டு விலகி நற்பலன்களை பெறுகின்ற காலமாகவும் நல்லதை செய்கின்ற வழியாகவும் இருக்கும் சனி பெயர்ச்சியால். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடக்கும்.
உங்களுக்கு இருந்த கடன் சுமை, உடலில் ஏற்பட்ட நோய்கள், மனதில் இருக்கக்கூடிய தயக்கம், பயம், இது அனைத்துமே உங்களை விட்டு விலகி உங்களுக்கு அடுத்த வெற்றி பாதையில் எப்படி பயணிப்பது, எப்படி வாழ்வது என்பதை நீங்களாகவே கண்டறிந்து உங்களை வெற்றி பெற தயார் செய்வார் சனி பகவான். வீடு பாதியில் வந்து கட்டி நிறுத்தியிருந்தால் அது முழுமை பெறும். திருமண தடை இருந்தால் முற்றிலும் விலகும். திருமண யோகம் அமையும். வேலையில் ஏற்பட்டிருந்த எதிர்ப்புகளும் மேலதிகாரிகளின் கோபமும் இனி விலகி உங்களுக்கு சுமூகமான நிலைக்கு உங்களை சனி பகவான் கொண்டு செல்வார். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த தொடர் பின்னடைவு முற்றிலும் மாறுபட்டு குடும்ப தலைவனாகவோ குடும்ப தலைவியாகவோ இனிமேல் உங்களுடைய பேரும் புகழும் குடும்பத்தில் மேலோங்கி இருக்கும். எண்ணற்ற நற்பலன்களை செய்கின்ற அமைப்பில் சனி பகவான். சனி பகவான் மட்டும் உங்களுக்கு நன்மையை செய்ய மாட்டார். இவருடன் இணைந்து ராகு, கேது, குரு நான்கு ராஜ கிரகங்களாலும் உங்களுக்கு இருந்து வந்த பாதகங்கள் மாற்றம் பெற்று நற்பலன்கள் கிடைத்து குடும்பத்திலும் செய்கின்ற தொழிலிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் நன்மைகளை பெறுகின்ற காலமாகவும் அதிர்ஷ்டங்களை பெறுகின்ற காலமாகவும் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடுகின்ற காலமாகவும் இனி உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கின்ற நாட்களாகவே இருக்கும். தடைகள் ஏதாவது இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், தொடர் துன்பங்கள் இருந்தால் நீங்கள் இறையருளை பெறுவதை தவிர வேறு வழி இருக்காது. இதற்கு பரிகாரமாக நவகிரகத்தை சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களுக்கும் நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம் ஏற்றி வலம் வந்து வணங்கி வந்தால் இன்னும் இருக்கின்ற சில தடைகளும் தடங்கல்களும் விலகி நற்பலன்களை பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.